அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் காயங்களை ஆற்றி உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுகிற தேவன். அருமையான தேவ பிள்ளையே, உன் காயங்களை ஆற்றி உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமானகலத ரபோஷபா லகுந்த லிகலத ரபோ தீமா நகலத ரபோஷமா நகுந்த லகாதி நிகாலத லபோ ரிமோ நகலத ரபோஷபா லகுந்த லகாதி நிகாலத நிமிகபனகலத ரபோ தியாந்தலகத நமோகபா தமனகலத ரபோ ஔடலத ரியாக்கப ரீம நகலத ரபோ தியாந்துரி மனகுது ரிகலத ரபோஷபா லகுந்துரி மனகலத ரபா தீக்கமானகலத ரபோஷலிஹாந்து ரிமானகலத ரபோகம நகுலுதுரியாலதலபோ தீமா நகலத ரபோஷபா லகுந்து நீம நகலத ரியாலத ரமோகப ரபலகதலபோ தியாந்தலகதன மோக பாரபலகத ரபோ துரிமனகத ரபோஷபா லகந்தனிகானதனமோ நீக்கமானகலத ரியாலது ரீமாக்கமனகதரபோ. உன் காயம் கொடிதாயும் உன் புண் ஆறாததாயும் இருக்கிறதோ. ரீக்கமானகதரபோ ரீம நகாலத ரீஷமாக்கபரகலதரபோ தீக்கமானகலத ரீக்கமா நீகலத ரபோஷபா லகுத்து ரீமனகலத ரபோ ரீமா நகலத ரபோஷபா லகுத்து ரீமனகாலத ரிகாந்தனமோ. உன் காயங்களை கட்டும்படி உனக்கு ஏற்படுவாரில்லையோ. ரீக்கமானகலதரபோ உன்னை சொஸ்தமாக்கும்படி உனக்கு ஔஷதங்களும் இல்லையோ. ரீக்கமானகலதரபோ கத நகாலதலபோ தியாலது ரீமாக்கபனகதரபோ. நான் உன்னை காண்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ கடந்து போகிற வேதனை மிகுந்த பாதையை நான் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீக்க வாரகலதரபோ நீ போகும் பாதையை நான் அறிவேன். நீ மனகாலத ரகா ஷகாப லகுந்துரியாலதரபோ. உன் தலையிலிருந்து ஒரு முடியாயினும் என்னுடைய அனுமதியின்றி கீழே விழுந்து போவது இல்லையே. உன்னை என் உள்ள கையில் அல்லவா நான் வரைந்து வைத்திருக்கிறேன். நீ மனகாலதரபோ ஷமானகதலபோ தியாந்துரி மனகதலபோ. நான் உன் காயங்களை ஆற்றுவேன். நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன். நான் உன்னை சொஸ்தமாக்குவேன். நீஷமாக்க வரகலதரபோ தியாந்துரி மனகுது ரீகலதரபோ கம நகுது ரிஹாலதலபோ ரீமாக்கபா ரகல கந்தனகதனமோ. தீங்கானவைகளை உன்னை விட்டு அகற்றி விடுவாயாக. பரிசுத்த குலைச்சல்களை உன்னை விட்டு அகற்றி விடுவாயாக. நீக்கமானகதரபோ என் கற்பனைகளை கை கொண்டு என் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. ரீம நகோலது ரிஹாந்து நீ மனகதரபோ. நான் உனக்கு சமாதானத்தை அருளுவேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மையான முடிவுகளை நான் உனக்கு அருளுவேன். நீ மனகாலதரபோ நீ என்னால் ஒருபோதும் மறக்கப்படுவது இல்லை. நான் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராக விடேன். உன்னிடமாய் நான் வருவேன்.
அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் காயங்களை ஆற்றி உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுகிற தேவன், உன்னை சொஸ்தமாக்குகிற தேவன், உன் இருதயத்தை குணமாக்குகிற தேவன். அருமையான தேவ பிள்ளையே, நீ போய் கொண்டிருக்கிற பாதை அவர் நன்றாக அறிந்திருக்கிறேன் என்கிறார். உன் வேதனை மிகுந்த பாதையை அறிந்திருக்கிறேன் என்கிறார். உன்னை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன் அல்லவா என்கிறார். நீ அவரால் ஒருபோது மறக்கப்படுவது இல்லை. தேவன் அவருடைய உள்ள கையில் அல்லவா உன்னை வரைந்து வைத்திருக்கிறார். நன்மையான முடிவுகளை எதிர்பார்த்து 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 சோர்ந்து போனாயோ? நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மையான முடிவுகளை உனக்கு அருளுவேன் என்கிறார். உனக்கு சமாதானத்தை அருளுவேன் என்கிறார். உன் காயங்களை ஆற்றி உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுவேன் என்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, ஒருபோதும் சோர்ந்து போகாதே. தேவன் விரும்பாதவைகளை, பரிசுத்த குலைச்சல்களை உன்னை விட்டு முழுமையாக அகற்றி விடுவாயாக. தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு தேவன் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. தேவ சமாதானத்தை நீ கண்டு கொள்வாய். அவர் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராக விடேன் என்கிறார். இதோ உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற சமாதானம், சந்தோஷம் நிறைந்த நன்மையான அந்த பரலோக ராஜ்யத்தை உனக்கு அருளும்படியாய், அவரோடு கூட உன்னை சேர்த்து கொள்ளும்படியாய், உன்னை கூட்டி சேர்க்கும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் இருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன் காயங்களை ஆற்றி உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுகிற நம் தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய காயங்களை ஆற்றி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நகலதர போஷ பால ஹந்துரி மனதல போகப ரபலுகுது ரீகலதரி யாந்துரி மனகதலபோ தியாலதல போஷமா நகுந்து லிகனதன மாக்கதி நீகலகதல போகது நீமனகலதரபோ ரிவாரகதர போஷபா லகுந்து ரிஹாலத ரிஹாலது ரிமாக்கப ரபலுகுது ரிஹாலதலபோ தியாந்துரி மனுகுது ரிஹாலதர போஷபா லகுந்தலகாது நிமானகதலபோ ரீகபாரகலதர போஷப லகுந்து ரிமனகலதரபோ தீமாக்கபரகலதர போதுரி ஹந்துலி மனுகுது ரிஹலதர போஷபாலகந்தனமோ திமானகலதரபோ கபரபலகத ரிஹாந்து ரிமனகது ரிஹாலதரபோ ரிமாக்கபரபலகத ரிஹாந்து ரிமனகது ரிஹாந்து ரிமனகதலபோ ரிமாக்கப ரகல தோரோ ஷக மணிகத லிஹந்து நீமனகாலதரபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய தகப்பனே காயங்களை ஆற்றுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் வர பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகள் கடந்து போய் கொண்டிருக்கிற பாதையை, வேதனை மிகுந்த பாதையை நன்றாய் அறிந்திருக்கிறவரே. ரீமா கபா ரகாலதரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் மறந்து போகாதபடிக்கு உம்முடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய தலையிலிருந்து ஒரு முடியாயினும் கீழே விழுந்து போகாதபடிக்கு, கீழே அப்பா உமக்கு அறியாமல் தகப்பனே, ஹல்லேலூயா, அது விழுந்து போவது இல்லையே, அதை கூட நீ நன்றாய் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமா கபா ரகலது ரிஹாலதரபா தீமா கப ரகலத ரிஹாந்து நிமனகுது ரிஹாலதரபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை அருளுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளிடத்தில் வருகிற தேவனாய், உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ள ஆவலாய் இருக்கிற தேவனாய் இருக்கிறீரே. ரீமா கபா ரகலத ரிஹாந்து நீம நகாலதலபோ ரீமா கப ரகலதரபோ தீமி நீம நகாலதலபோ ரீகமானகலதரபோ ஷமனகதலபோ திஹாந்து நீமனகலதரபோ ரீமாக்கபரகலதரபோ ரீஹந்து ரீமனகாலதரபோ ரீமீக்கபரகதரபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய வார்த்தையின்படியே இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய காயங்கள் ஆற்றப்படுவதாக, உம்மாலே ஆற்றப்படுவதாக. இருதயத்தின் காயங்கள் என்னென்ன விதத்தில் தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் காயப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை காயங்களை கட்டும்படி ஏற்படுவார் இல்லாதபடிக்கு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை சொஸ்தப்படுத்தும்படி ஔஷதங்களும் இல்லாதபடிக்கு தகப்பனே, ரீகமா நகலதோ ரிஹாந்து ரீம நகதலபோ காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகளிலும் தகப்பனே எல்லா விதமான காயங்களும் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஆற்றப்படுவதாக. ரீக்கமானகல தரபோ உம்முடைய பிள்ளைகள் உம்மாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் இப்பொழுது கடந்து வருவதாக, உம்மிடத்திலிருந்தே அது கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தில். ஹல்லேலூயா. ரியா மக்கமான ஹந்தனமோ ரீ மிக்கபரகலதரமோ. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் இப்பொழுது குணமடைவார்களாக. ரீக்கமானகதரபோ ஷபாரகதுரிஹாந்து நீமனகாலதரபோ. ஹல்லேலூயா. எந்தெந்த காரியங்களில் எந்தெந்த நன்மைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அந்த நன்மையான முடிவுகளை அப்பா இயேசுவின் நாமத்தில் கண்டு கொள்வார்களாக. உம்மிடத்தில் இந்த சமாதானத்தை இயேசுவின் நாமத்தில் கண்டு கொள்வார்களாக. நீக்கமானகலதரபோ ஷபாலகுந்துரியாலதரபோ தீக்கமனகதலபோ ஷமானகதரபோ. எல்லா மன சோர்வுகளும் மன மடிவுகளும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் மாறி போவதாக. சகலவிதமான பிசாசின் தந்திரங்கள் தகப்பனே சோர்ந்து போக செய்கிற, ஹல்லேலூயா, மனமடிவாக்குகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் அழிக்கப்படுவதாக.
ரீகமானகலோத ரபாஷபல குந்து நீகலாது நீமனகதலபோ ரீமனகத ரபோஷமனகுது ரிஹாலதலபோ தியாந்து நீமனகலத ரபோஷமனகதலபோ தீகந்தலகாது நீமாக்கமனகதலபோ ரீமினி தீரி மக்கமனகோலது ரிஹாலதலபோ. சத்ருவாரன் வெட்கப்பட்டு போற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நீமி நீமனகாலதரபோ ரிஹாலதரபோ ஷபரகதரபோ. உம்மீதே நம்பிக்கை உள்ள பிள்ளைகளாய் நீ விரும்பாதவைகளை பரிசுத்த குலைச்சல்களை உம்மை தங்களை விட்டு முற்றிலுமாய் அகற்றி விடுகிறவர்களாய் உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு உம்மீதே நம்பிக்கையோடு காணப்படுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் உம்முடைய பிள்ளைகளிடத்தில் வருகிற தேவனாய் இருக்கிறீரே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் அப்பா, பயங்கரங்கள், தீமைகள் அனைத்துக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்து கொள்ளுங்கப்பா. ஒரு விசையாய் மனம் இறங்குங்க தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற ஆத்துமாக்களுக்கு ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. இந்த சகல விதமான ஆபத்துகளும் பயங்கரங்களும் தீமைகளும் ராஜா கடைசி காலத்தின் அடையாளங்கள் என்பதை ராஜா ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. உணர்வற்ற இருதயங்கள் இயேசுவின் நாமத்தில் உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக. அழிவுக்கு பாதாளத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்மாக்களுக்குள்ள இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விடுதலை உண்டாவதாக. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை விரும்பாத ஆத்மாக்கள் மேல தகப்பனே ஆத்மாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே அப்பா. ஒவ்வொருவரும் தகப்பனே அப்பா உம்மை தகப்பனே அப்பா உம்மைதே நம்பிக்கை உள்ளவர்களாய் தகப்பனே உம்மை சந்திக்கப்பா. இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளாய் உம்முடைய அப்பா நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தமாகி நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறவர்களாய் இதோ உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு சேர்த்து கொள்ளும்படியாய் உம்முடைய பிள்ளைகளிடமாய் இதோ சீக்கிரமாய் ஆவலாய் வருகிற உம்மையே சந்திக்க ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.